Hi everyone, welcome to MaHi vlogs. Yes, நம்ம இந்த வீடியோவில் எடிட்டோரியல்ண்டா என்னென்னு தான் பார்க்க போகிறோம். நம்மள நிறைய பேர் பேப்பர்ஸ் வாசிக்கிறத ஒரு பழக்கமாக வச்சுருப்போம். இப்போதைய இந்த நியூ மீடியாஸ் அண்ட் நியூ டெக்னாலஜிஸால தான் பேப்பர்ஸ் வந்து டிமாண்ட் குறைஞ்சு காணப்படுது. ஆனாலும் ஒரு காலத்தில் மக்களுக்கு நியூஸை வழங்குறதுக்கு பேப்பர்ஸ் தான் ஒரு முக்கியமான மீடியாவாக காணப்பட்டுச்சு. ஜோஹன்னஸ் குட்டன்பர்க்னால அச்சு எந்திரம் கண்டுபிடிக்கப்பட்டு வெளிவர தொடங்கினதான் இந்த பத்திரிகைகள். நம்மள நிறைய பேர் EDITORIAL வாசிச்சிருப்போம். ஆனாலும் இதானா EDITORIAL என்று தெரியாத மாதிரி நம்ம வாசிச்சுட்டு போயிருப்போம். உங்கள அப்படி யாராச்சும் EDITORIAL என்று தெரியாம வாசிச்சிருக்கீங்களா? கமெண்ட் பண்ணுங்க. இந்த EDITORIAL என்று சொல்றது ஒரு பத்திரிகையின் மிக முக்கியமான கட்டுரையாக சொல்லப்படுது. இது அந்த பத்திரிகையை வெளியிடுற பிரதம ஆசிரியரால வந்து எழுதப்படுறதாக காணப்படுது. இந்த எடிட்டோரியல்ஸ் பெரும்பாலும் பத்திரிகைகள்ல முன்பகுதிகளில், அதாவது இரண்டாவது மூன்றாவது பக்கங்கள்ல வந்து காணப்படும். எப்பயும் வந்து EDITORIAL காலங்காலமாக வந்து பத்திரிகையில் இடம்பெற ஒரு விடயமாக காணப்படுது. ஒரு நாட்டில் இடம்பெற சமகால பிரச்சனை சம்பந்தமா அந்த பத்திரிகையின் பிரதம ஆசிரியர்னால எழுதப்படுற விடயமாகத்தான் ஆசிரியர் தலையங்கங்கள் காணப்படுகிறது. இது பெரும்பாலும் அவர்களின் தனிப்பட்ட கருத்துக்களை வெளியிடுறதாக காணப்படும். ஏதாவது ஒரு நோக்கத்தை வெளிப்படுத்துவதாகவும் அமைஞ்சிருக்கும். சமகால பிரச்சனைகளை தங்களது பாணியில ஆராய்வதுதான் இதன் நோக்கமாக வந்து காணப்படும். பெரும்பாலும் எல்லா எடிட்டோரியல்ஸும் ஒரு பிரச்சனையை விமர்சன ரீதியாக ஆராய்றதாகவும் அந்த பிரச்சனைக்கு தீர்வை கொடுக்கக்கூடியதாகவும் வாசிக்கக்கூடிய வாசகர்களை தூண்டக்கூடிய, அதாவது சிந்திக்க தூண்டுற நிலைமையையும் ஏற்படுத்தக்கூடியவாறு தான் இந்த எடிட்டோரியல்ஸ் பொதுவாக அமைஞ்சிருக்கும். எடிட்டோரியல்ஸ் யதார்த்தபூர்வமான தீர்வை வழங்குபவையாக இருக்கும் என்றும் சொல்லப்படும். எடிட்டோரியலை எப்பவும் எழுதக்குள்ள நான் எனும் சொல்ல பயன்படுத்த மாட்டாங்க. அதாவது படர்க்கையான முறையில எழுதக்கூடிய தன்மை தான் வந்து எடிட்டோரியல்ஸ்ல காணப்படும். எடிட்டோரியல் சமகால பிரச்சனைகளை பேசுற அதே வேளையில ஒவ்வொரு கோணத்திலையும் வந்து அந்த பிரச்சனைகளை அலசி ஆராயக்கூடிய தன்மையும் கொண்டு காணப்படும். சமகால பிரச்சனையை பத்தி பேசுது, ஓகே, எப்படி பேசுது, எந்த விஷயத்தை கொண்டு எழுதியிருப்பாங்க? முதலாவது அவங்க விளக்கி எழுதுவாங்க. அவங்க சொல்ல போற விடயத்தை விளக்கி கூறி கொண்டு போற தன்மையில எழுதுவாங்க. அடுத்தது விமர்சித்து கொண்டு போவாங்க. அதாவது அவங்க கூற வந்த அந்த பிரச்சனையை விமர்சன ரீதியாக சொல்ற தன்மையில வந்து சில எடிட்டோரியல்ஸ் காணப்படும். இன்னொன்று அறிவுறுத்தும் பாணியில சொல்லியிருப்பாங்க. அதாவது வாசகர்களை சிந்திக்க தூண்டக்கூடிய வகையில அந்த எடிட்டோரியல்ஸ் காணப்படும். அதே வேளையில பாராட்டும் விதமாகவும் வந்து இந்த எடிட்டோரியல்ஸ் எழுதப்பட்டிருக்கும். அதாவது ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருந்தா அதை பாராட்டி எழுதக்கூடிய மாதிரியும் இந்த எடிட்டோரியல்ஸ் பேப்பர்ஸ்ல வரும். இன்றைய காலகட்டங்களில் இந்த ஸ்மார்ட் ஃபோன், நியூ மீடியாஸ் வந்ததுனால பெரும்பாலும் பேப்பர் வந்து மக்கள் வாங்கி வாசிக்கிற வீதம் வந்து குறைவடைஞ்சு காணப்படுது. ஆனாலும் இப்போ உங்களுக்கு ஆன்லைனில், அதாவது இ பேப்பர்ஸ் மூலமாக வந்து நீங்கள் நியூஸ் பேப்பர்ஸை பார்க்கலாம். அந்த ஃபெசிலிட்டிஸ் காணப்படுது. இதுக்கு பிறகு நீங்கள் பேப்பர்ஸ் வாசிக்கக்குள்ள இந்த எடிட்டோரியல்ஸ் எப்படி எழுதியிருக்காங்கன்றதை வந்து நீங்கள் பார்க்கலாம். Thank you for வாட்சிங் my channel.